ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று பாட்டி வந்து எழில திட்டிடுறாங்க இல்லையா, இன்னும் எத்தனை நாள் தான் சினிமா சினிமான்னு அது பின்னாடியே ஓடிட்டுருக்க போகிற, வேறு ஏதாவது வேலையை பார்த்து குடும்பத்தை வந்து கவனிக்கிற வழியை பாரு அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து திட்டுறாங்க இல்லையா. எழில் வந்து அழுதுகிட்டே மாடிக்கு வந்துடுறாங்க. பின்னாடியே வந்து அமிர்தா வராங்க. இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் பாட்டியை வந்து பாக்யா, தாத்தா, செழியன் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் திட்டுறீங்க, நீங்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு, அவனும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கான், கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாக்யா. இங்கே எழில் வந்து மாடியில் இருக்காரு. அப்போ அமிர்தா வந்து வராங்க. எழில் வந்து அழுதுட்டுருக்காரு. அமிர்தா பார்த்துட்டு, ஐயோ என்ன எழில் அழறீங்களா, அழாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து நல்லா வருவீங்க, அழாதீங்க, இந்த மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஏன் அமிர்தா, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது, எனக்கு கொஞ்சம் கூட லக்குன்றதே கிடையாதா, இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ரொடியூசரை பார்க்க போனேன், அவர் எப்படி என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டார் தெரியுமா அப்படின்னதும், என்ன சொல்கிறீங்க, அவமானப்படுத்தினாரா, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அமிர்தா. எழில் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஏதோ ஜாலிக்காக படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்லாம் கிடையாது. ஒரு ப்ரொடியூசர் வந்து கதை சொல்கிறதுக்கு வர சொன்னால் வீட்டுக்காரனை சொல்லிவிட்டு நீங்கள் கதை சொல்ல வரல, அதெல்லாம் ஒரு ரீசனா உங்களுக்கு, வாய்ப்பு இல்லாமல் எத்தனை பேர் அலையிறாங்க தெரியுமா, ஜாலிக்காக படம் பண்ணுற உனக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க எழில். நானும் என்னோட கடுமையான உழைப்பை போட்டுட்டு தானே இருக்கேன். ஒரு நாளைக்கு எத்தனை ப்ரொடியூசரை போய் பார்க்குறேன் தெரியுமா, எத்தனை கம்பெனி வந்து ஏறி இறங்குறேன் தெரியுமா, ஆனால் ஏன் எனக்கு மட்டும் வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன தப்பு பண்ணேன், முழு நம்பிக்கையாக தானே இதை நான் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் இப்போது என்னால் எதையுமே சமாளிக்க முடியாமல் போயிடுச்சுன்ற மாதிரி வந்து தோணுது, நான் வேணா ஒன்று பண்ணட்டுமா, பாட்டி சொல்கிற மாதிரியே வேறு வேலைக்கு போட்டுமான்னு கேட்டுட்டு இருக்கும்போதே பாக்யா வந்து வந்துடுறாங்க. எழில் அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு தவிச்சு போயிடுறாங்க பாக்யா. எழில் என்னடா, ஏண்டா அழற? ஒன்றும் இல்லை எழில், பாட்டி வந்து இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, பாட்டி பேசுனது வந்து தப்பு தான் அப்படிங்கவும் உடனே எழில் சொல்கிறாரு, இல்லைம்மா அவங்க சொன்னதும் கரெக்டு தான், வந்து எனக்கு ஏமா ஒரு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்குன்னு ஏமா எந்த வாய்ப்புமே அமைய மாட்டேங்குது, எனக்கு வந்து ஆனால் என் மேலே வந்து நம்பிக்கை இருக்குமா, கண்டிப்பாக நான் ஒரு நாள் நல்லா பெருசாக வந்து வருவேன், எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீங்கள்லாம் டைம் கொடுங்க, அந்த கொஞ்ச நாளில் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி நல்லபடியாக நான் வந்து வருவேன், அப்புறம் இந்த குடும்பத்தோட பொறுப்பை வந்து நான் ஏற்றுப்பேன், அப்படி ஒரு வேளை அந்த மாதிரி கிடைக்கலன்னா கண்டிப்பாக பாட்டி சொல்கிற மாதிரி நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு எழில் வந்து சொல்கிறாரு. அதுக்கு பாக்யா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும்டா, கண்டிப்பாக நீ ஒரு நல்ல இடத்துக்கு நீ வந்து வருவ, உனக்குன்னு ஒரு கனவு இருக்குது, உனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குது, நீ அதை நோக்கி மட்டும்தான் நீ வந்து பயணம் செய்யணும். இப்போ நீ குதிரையெல்லாம் பார்த்துருக்கல, அது வந்து கடிவாளத்துக்கு போட்டதுக்கப்புறம் ரோடை மட்டும்தான் பார்த்துட்டு ஓடிட்டே இருக்கும், அதே மாதிரி தான் உன் லைஃப்லேயும் நீ வந்து கடிவாளம் போட்டுட்டு உன்னோட கனவை நோக்கி ஓடிட்டே இருக்கணும், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நீ பெருசாக வந்து வருவ, எனக்கு அந்த நம்பிக்கை வந்து இருக்குது. இப்போ என்னை எடுத்துக்கோ, நான் அதே மாதிரி தான் எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ தடங்கள் இது எல்லாமே என்னோட வாழ்க்கையில் வந்துச்சு. ஆனால் அது எது பற்றியுமே நான் கவலைப்படவே இல்லை. என் பாட்டுக்கு என்னோட குறிக்கோளை நோக்கி நான் ஓடிட்டே இருந்தேன். ஒரு பெரிய இடத்துக்கு வரலன்னாலும் எனக்கான ஒரு இடத்துக்கு வந்து நான் வந்துட்டேன் எழிலு அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா நீ பெரிய இடத்துக்கு தாம்மா ரீச் ஆயிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவாக இருக்கட்டும்டா, ஆனால் நம்மளோட கனவை நோக்கி நம்மளோட லட்சிய பாதையை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கணும். அதுலேருந்து மட்டும் நம்ம எப்போவுமே எந்த காரணத்துக்காகவும் பின்வாங்கக்கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னெலாம் நீ எதுவுமே மனசில் போட்டு குழப்பிக்காத. பாட்டி வந்து உன்னை திட்டுறது கூட பாட்டிக்கு இருக்கிற பயம்தான். எங்கே நீ வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகாமல் போயிடுவியோ அப்படின்ற பயம்தான். நாளைக்கே நீ ஒரு படத்தை எடுத்து நீ வந்து ஒரு பேரோட வந்து நின்று பாரு, பாட்டி வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் உண்மைதாங்க. ஏன்னா வந்து ப்ரொடியூசர் வந்து ஓகே சொல்லிட்டாருன்னு சொல்லிடும் போது பாட்டி வந்து அங்கே ராதிகா வீட்டில் இருந்தாங்க. அப்பயே பாட்டி வந்து அவ்வளோ சந்தோஷம் தான் பட்டாங்க. பெரிய வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஒரு பயம் இருக்க தான் செய்யும் இல்லையா? என்னடா இந்த பையன் இன்னும் இப்படியே இருக்கானே, இப்படியே இவனோட வாழ்க்கை முடிஞ்சிடுமா அப்படின்ற மாதிரி பயம் வந்து கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி நமக்குலாம் பிடிக்காது அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே சில விஷயங்கள் வந்து ஒரு வீட்டு பெரியவங்களாம் அவங்க சொல்கிற அந்த யதார்த்தத்தையும் நம்ம யோசிக்க தான் வேணும். இப்போ இவரோட லட்சியம் இவருக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்ம இருக்கும்போதே நம்ம பேரனுங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்கப்பா அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்க தானே செய்யும். அதுக்காக தான். ஆனால் பாட்டியும் என்ன சொல்கிறாங்க, உங்கள் அம்மா இன்னும் எத்தனை நாள்டா இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருப்பா அப்படின்றத தான் மெயினாக வச்சு பேசினாங்க நேற்று பாட்டி. இப்போ பாக்யா வந்து சொல்கிறாங்க, நான் உன்கிட்ட இருந்தெல்லாம் வந்து பணம், நீ இந்த குடும்பத்தை பார்த்துப்ப அப்படின்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல எழிலு. நீ வாழ்க்கையில் நல்லா வந்தாவே எனக்கு வந்து போதும். எனக்கு வந்து தெரியும்டா, கண்டிப்பாக நீ வந்து நல்லா வருவ, ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து கொடுப்ப. அப்போ வந்து உன்னை எல்லாரும் பாராட்டுவாங்க. அப்போ நீ வந்து என்னை கூப்பிடுவ, அம்மா வாமா ஸ்டேஜுக்கு வாமான்னு கூப்பிடுவ. நான் வந்து பக்கத்தில் பெருமையாக நிற்பேன். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதையெல்லாம் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேற வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற. அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக உன்னோட லைஃப்பில் நீ நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடந்து நீ ஒரு பெரிய ஆளாக வருவ. நான் அதை பார்க்க தான் போகிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இதையே நினச்சிட்டு சாப்பிடாம வருத்தப்பட்டுட்டுலாம் இருக்காதீங்க. போங்க, ரெண்டு பேரும் போய் நேரத்தோடு தூங்குங்க அப்படின்னதும், சரிம்மா கண்டிப்பாக உன்னோட ஆசையை வந்து நான் நிறைவேற்றுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு எழிலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவர் கோபியை வந்து காட்டுறாங்க. அவர் வந்து வீட்டுக்கு வந்து நல்லா சரக்கு அடிச்சுட்டு லேட்டாக வராரு. அதான் அந்த பார்ல வேற வந்து பாக்யாவோட பிஸ்னஸை கெடுக்கணும்னு ஒரு பிளான் வேற பண்ணியிருக்காருல அவர். இப்போ வந்து வந்து கதவை தட்டுறாங்க. ராதிகாவும் மையவும் நல்லா தூங்கிட்டாங்க. என்னது இவ கதவை திறக்க மாட்டேன்றா, சரி இவ வந்து திறக்கலன்னா என்னால் வீட்டுக்குள்ளார போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இன்னொரு கீ இருக்குது, அந்த கீயை வச்சு கதவை திறந்துட்டு உள்ளே வந்து போகிறாங்க. போனதும் வந்து ராதிகா ராதிகான்னு வந்து கதவை தட்டுறாங்க. ஆனால் ராதிகா வந்து முழிச்சிட்டு கதவை வந்து திறக்கறதில்ல, அவங்க ரூம் கதவை திறக்கறதில்ல. நீ கதவை திறக்கலன்னா போ, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நிம்மதியாக தூங்கிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கேட்குறேன் நிம்மதியாக அப்படின்னு பாட்டை போட, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு பாட்டு இருக்கு இல்லையா, அவள் ஒரு தொடர்கதை படத்துலேருந்து அந்த பாட்டை வந்து சவுண்டாக வச்சு கேட்டுட்டு இருக்காரு. ராதிகாவுக்கு வந்து தூக்கம் தெளிஞ்சிருது. மயவும் முழிக்க பார்க்குறாங்க, தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு ராதிகா வந்து கோவமாக வெளியில் வராங்க.
கோபி என்னது இது அப்படிங்கிறாங்க. பேபி வந்துட்டியா, நீ தூங்கிட்டேன்னு நினச்சேன், ஓ பாட்டை கேட்டு வந்துட்டியா, பியூட்டிஃபுல் சாங் இல்லை, வா வா ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து கேட்கலாம் அப்படின்றாங்க. போது நிறுத்துங்க, ஏன்னா நீங்கள் வந்து பாட்டு கேட்கணுன்னா நீங்கள் மட்டும் கேட்க வேண்டியது தானே, அது என்ன ஊருக்கே கேட்குற மாதிரி இவ்வளோ சவுண்டு வந்து வச்சுட்ருக்கீங்க. மயூக்கு வேற நாளைக்கு எக்ஸாம், இவ்வளோ நேரம் அவள் வந்து படிச்சுட்டு இருந்துட்டு இப்போ தான் நான் தூங்குன்னு சொன்னதுனால தூங்குறா. யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாதா? நீங்கள் நிம்மதியாக இல்லைன்னா யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது, யாருமே தூங்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பாட்டு வேணும்னா சவுண்டை கம்மியாக வச்சு கேளுங்க, இல்லைன்னா பாட்டே கேட்காதீங்க, தேவையில்லாமல் எல்லாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு கத்திட்டு போகிறாங்க. என்ன இவ காலையில் எந்திரிச்சா கத்துறா, நைட்டு வந்தா கத்துறா, தூங்குனா கத்துறா, தூங்கலனாலும் கத்துறா, இப்போ என்னன்னா பாட்டு கேட்டால் கூட கத்துறா. ஒரு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு. இவ மட்டும் ஆனால் நிம்மதியாக இருக்கணும், எனக்கு மட்டும் நிம்மதியே இருக்கக்கூடாது. சரி நம்ம சவுண்டை குறைச்சி பாட்டை கேட்போண்டா கோபி அப்படின்ற மாதிரி அவர் பாட்டிக்கு அவர் வந்து கேட்டுட்ருக்காரு. அடுத்த நாள் காலையில் வந்து ஜெனி வந்து பாப்பாவை வச்சுட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக செழியன் வந்து ஜாக்கிங் முடிச்சுட்டு வராங்க. ஜாக்கிங் முடிச்சுட்டு வரவும் பாப்பாவை அப்படியே தூக்குறாங்க. என்ன நீ ஜாக்கிங் போயிட்டு அப்படியே வந்து குழந்தைய தூக்குற, போய் வந்து ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிடுவா அப்படிங்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. சரி நீ ஏன் டல்லாக இருக்க அப்படின்ற மாதிரி செழியன் கேட்க ஜெனி வந்து சொல்கிறாங்க, எங்கே இவன் வந்து நைட்டு தூங்கவே வந்து லேட் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீயும் வாக்கிங் வரேன்னா இப்போல்லாம் வர்றதே இல்லை அப்படின்னு சொன்னதும் நான் வரணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எங்கே முடியுது, இவ தூங்கவே லேட் ஆகிடுது, அப்போ நான் தூங்க வந்து லேட் ஆகிடுது, காலையில் என்னால் எந்திரிக்க முடியறதில்ல. நேற்று வந்து லக்கியாக இவ வந்து தூங்கிட்டாதான், ஆனால் வந்து எனக்கு காலையிலேருந்து என்னமோ ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, வாமிட்டிங் சென்சேஷனோட இருக்குது அப்படிங்கவும், ஏன் என்னாச்சு, ஏதாவது சாப்பிட்டது ஒத்துக்கலையா அப்படின்னதும், இல்லை எல்லாரும் சாப்பிட்றத தானே நானும் சாப்பிட்றேன், என்னன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்புறம் செழியன் வந்து சொல்கிறாங்க, நேத்தே நீ என்னை வந்து பாராட்டுவான்னு நினச்சேன், ஆனால் நீ எதுவுமே சொல்லலையே ஜெனி அப்படின்னதும், என்ன விஷயத்துக்கு அப்படின்னதும், இல்லை இந்த வீட்டு விஷயத்த நான் கண்டுக்கிறதே இல்லை, எதுலேயும் நான் பொறுப்பெடுத்துக்கிறது இல்லைன்னு சொல்லுவல்ல, நேற்று வந்து நான் அம்மாட்ட பணம் கொடுத்தல, அதுக்காக நீ பாராட்டுவேன்னு பார்த்தேன், இதை நான் முதலே செஞ்சுருக்கணும், அக்கௌண்ட்டில் வந்து போட்டிருக்க கூடாது, கையில் அமௌண்ட்டாக கொடுத்தாதானே அம்மா இதுக்கு அது யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி செழியன் சொல்லும் போது உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போது நான் எப்படியெல்லாம் நீ இருக்கணும்னு நினச்சேனோ அதே மாதிரி வந்து இப்போ நீ இருக்க, இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் எனக்கு என்னன்னு இப்போல்லாம் நீ போகிறதில்ல, நீ வந்து அதில் ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுற, அதை வந்து சரி பண்ண பார்க்குற, எல்லாருக்காகவும் இப்போ நீ வந்து யோசிக்கிற, ஆன்ட்டிக்கு வந்து பக்கபலமாக இருக்க, ஆன்ட்டியோட செலவுக்கெலாம் இப்போ நீ பணம் தர, வீட்டில் எல்லார் மேலேயும் அக்கறையாக பொறுப்பாக வந்து பார்த்துக்கிற, இப்படி தான் நீ இருக்கணும்னு நான் நினச்சேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம், இனிமேல் நீ வந்து ஆன்ட்டி கிட்ட பணம் கொடுக்கும்போது ஹாலில் வச்சு கொடுக்காத, ஆன்ட்டியை வந்து தனியாக கூப்பிட்டு கொடு அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்கிறாரு. ஆமாம் நானுமே அதான் நினச்சேன், பாவம் என்னால் அவன் வந்து திட்டு வாங்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ வேணா பாரு சரியா, அதெல்லாம் கொஞ்ச நாள் தான், கண்டிப்பாக எழில் வந்து ஒரு பெரிய படம் பண்ணி சூப்பராக வந்து வரதான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து வாமிட் வந்துடுது ஜெனிக்கு. டக்குன்னு போயிட்டு அவங்க வந்து வாமிட் பண்ணிட்டு வராங்க. என்னாச்சு ஜெனி, ஏதாவது ரொம்ப உடம்பு முடியலன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜெனி வந்து சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்னமோ இது வேறு விஷயம்னு தோணுது அப்படின்னதும் என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நான் என்னமோ கன்சீவ் ஆயிருப்பணும்னு தோணுது அப்படின்றாங்க. என்ன பாப்பாக்கு இன்னும் 1 இயர் கூட ஆகலை அதுக்குள்ளேயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நான் இப்போ தான் கவனித்தேன், எனக்கு கொஞ்சம் டேட்ஸும் வந்து தள்ளி போயிருக்கு, நீ ஒன்று பண்ணு, போயிட்டு மெடிக்கல் கிட் வாங்கிட்டு வரியா, ப்ரெக்னன்சி கிட் அப்படிங்கவும் அப்புறம் செழியன் வந்து அதை வாங்க போகிறாரு. இங்கே கிச்சனில் வந்து பாக்யா, அப்புறம் அமிர்தா, பாட்டி, செல்வி இவங்கெல்லாம் இருக்காங்க. செல்வி வந்து மாப் போட்டுட்ருக்காங்க, பாட்டு பாடிட்டே அப்படியே ஜாலியாக வந்து அந்த சொய் சொய் பாட்டு இருக்கும் இல்லையா, அதை பாடிட்டே வந்து மாப் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பாட்டி வந்து தும்புறாங்க. ஏம்மா தும்புறீங்க, ஜலதோஷம் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கல அதனால தான் அப்படின்றாங்க. ஏம்மா நான் என்ன தூசா தட்டி விடுறேன், மாப்பு தரமாக போட்டுட்ருக்கேன் அப்படிங்கவும், இதுக்கு முன்னாடி நீ வந்து க்ளீன் பண்ணல அதனால தான் அப்படின்றாங்க. அதுதான் தெரியுதுலம்மா, அப்புறம் நீங்கள் ஏம்மா இங்கே உட்காடுறீங்க, நீங்கள் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்கிற செல்வி, அப்புறம் நான் வந்து உள்ளே போயிட்டா நீ ஒழுங்காக வேலை பார்க்குறியா இல்லையான்னு யார் கவனிக்கிறது அப்படின்றாங்க ஈஸ்வரி பாட்டி. ஏம்மா இத்தனை வருஷமாக உங்கள் வீட்டில் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன், இன்னுமா உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை வரல அப்படின்றாங்க. நம்பிக்கையா நம்பிக்கை, அதுதான் எனக்கு தெரியுமே, உன்னை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தா நீ எப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஹோட்டலை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு உன்கிட்ட விட்டால் சாப்பாடு சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் வருது. போட்டியில் அந்த ஒன்றும் இல்லை, அந்த டெசர்ட்டை வந்து இந்த பக்கம் கவுத்தணும் பிளேட்டில், அதை நீ ஒழுங்காக பண்ணியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. அம்மா அந்த போட்டியை பற்றி மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசாதீங்க, அன்றைக்கி எனக்கு நெஞ்சு வலியே வர்ற மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா, நீங்கள் ரெண்டு பேரும் பாதிலே விட்டுட்டு போயிட்டீங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நான் வந்து அப்படியே பயந்து பதறி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்லிட்டு இருக்க கலகலன்னு போயிட்டுருக்கு அந்த சீன். அப்போ ஜெனி வந்து வராங்க. ஜெனி வந்து வந்ததும் வந்து பாக்யாட்ட வந்து போகிறாங்க. என்னம்மா ஜெனி ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு வந்து பாக்யா கேட்க, அப்புறம் ஜெனி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி எனக்கு கொஞ்சம் காலையிலேருந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, தலை சுத்தலாக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏம்மா ஏதாவது வந்துட்டு ஒத்துக்காதது ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து அமிர்தா லெமன் ஜூஸ் போடவா, லெமன் ஜூஸ் குடித்தா வாமிட்டிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பாட்டி வந்து எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கிட்ட வந்து வராங்க. என்ன ஜெனி ஏதாவது விசேஷமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படிதான் தோணுது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்ல எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. பாக்யாவுக்கும் ரொம்ப அப்படியே பூரிப்பாயிடுது. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. சம்மந்தமாக ஒரு ப்ரமோவும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து ஜெனி ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படின்றத பற்றி விட அடுத்தது வந்து அமிர்தா வந்து கேட்குறாங்க, பாட்டி எப்போ தான் நீ வந்து குழந்தை பெற்றுக்க போகிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அமிர்தாவும் அதனால் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவியூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.